பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எழுச்சி கர்ணரின் உள்ளத்தில் இருந்ததால் மட்டுமே இந்த உலகத்தில் முதன்மையான கொடையாளி என்னும் இடத்தை பெற்றுள்ளார் கர்ணர் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். அறிவோம் வாங்க. அதிகாரம் ஊக்கமுடைமை. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. பிறருக்கு உதவணும் அப்படின்ற எழுச்சி உள்ளத்துல சிறிதும் இல்லைன்னா இந்த உலகத்தில் முதன்மையான கொடையாளி அப்படின்ற இடத்தை பெறவே முடியாது என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். நாமும் பிறருக்கு உதவுவோம், கர்ணர் போல புகழை பெறுவோம். திருக்குறளை என்றென்றும் பொருளுடன் கற்போம். நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.